Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் February இருபத்தி மூன்று. உலகப் பொருட்களின் நாட்டத்தில் விடுதலை பெற வேண்டும். இவ்வுலகப் பொருள் குறித்து ஆபிரகாம் சோதிக்கப்பட்ட இரு தருணங்களை ஆதியாகமம் பதிமூன்று பதினான்காம் அதிகாரங்களில் நாம் வாசிக்கிறோம். முதலாவது, தங்கள் மந்தைகள் மிகவும் பெரிதாகிவிட்டது நிமித்தம் தாங்கள் சேர்ந்திருக்க கூடாது என கண்டு அவனும் லோத்துவும் பிரிய வேண்டிய தருணம். ஆபிரகாம் மூத்தவனாய் இருப்பதாலும் கானான் தேசத்திற்கு அவனே தேவனால் அழைக்கப்பட்டதாலும் தேசத்தை தேர்ந்தெடுக்கும் முதல் வாய்ப்பை அவன் பயன்படுத்துவதுதான் லகுவானதும் முறையும் கூட. ஆனால் சுயநலமின்றி தாராள மனதுடன் முதலாவது லோத்து தெரிந்து கொள்ளும்படி ஆபிரகாம் சொன்னான். மனுஷ ரீதியாக சொல்லப்போனால் லோத்து சிறந்ததை தேர்ந்தெடுத்தான். ஆம், சோதோம் தேசத்தை. ஆனால் தேவன் மௌனமாக இந்த நடவடியை நமது எல்லா பண சமாச்சாரங்களை கவனிப்பது போலவே கவனிக்கிறார் என்று ஆபிரகாமோ லோத்தோ உணரவில்லை. ஆபிரகாமிடம் காணப்பட்ட சுயநலமல்லா தன்மையில் தேவன் மிகவும் பூரித்து போய் அவனுடன் உடனடியாக பேசி ஆபிரகாமிற்கு நான்கு திசையெங்கும் கண்களை ஏறெடுத்து பார்க்கக்கூடிய தேசம் முழுவதையும் அவனுடைய சந்ததிக்கு சுதந்திரமாக கொடுப்பேன் என்றார். லோத்து தெரிந்தெடுத்த பகுதியும் இதில் அடங்கும். இன்று சுமார் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு தேவன் தன் வார்த்தைகளை காப்பாற்றியிருக்கிறதை பார்க்கிறோம். ஆபிரகாமின் சந்ததியார், அதாவது யூதர்கள், ஆபிரகாமிற்கு தேவன் கொடுத்த இடத்தில் வாழ்கின்றனர். இதுதான் தேவனுடைய வழியாகும். சாந்த குணம் உள்ளவர்களே பூமியை சுதந்தரிப்பார்கள். உண்மையான தேவ ஊழியக்காரனுக்கு ஏற்ற பெருந்தன்மையுடன் ஆபிரகாம் நடந்து கொள்வதை நாம் மீண்டும் ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரத்தில் காணலாம். சோதோம் ராஜாவின் மக்களையும் அவன் பொருட்களையும் அவனுடைய விரோதிகளிடமிருந்து ஆபிரகாம் மீட்டு விட்டான். சோதோமின் ராஜாவோ எல்லா பொருட்களையும் ஆபிரகாமிற்கே சமர்ப்பித்தான். ஆனால் ஆபிரகாம் அவற்றிலிருந்து ஒரு பாதரட்சை வாரை கூட ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுகிறான். எனது தேவன் வானத்தையும் பூமியையும் உடையவர், உனது எந்த பொருளும் எனக்கு வேண்டாம் என்று கூறுகிறான். ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாவது வசனங்கள். இந்த உரையாடலையும் கூட தேவன் மௌனமாக கேட்டார். உடனடியாக ஆபிரகாமுக்கு தோன்றி அவன் தேவனாலேயே பலனடைவான் என்று சொன்னார். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஆம், நாம் தேவனை கனம் பண்ணினால் நிச்சயம் அவர் நம்மை கனம் பண்ணுவார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, ஆபிரகாமைப் போல் உலக சிநேகத்தை உதறி உம்மையே எங்கள் வாழ்வில் மேன்மையாக கனம் பண்ணி வாழ அனுக்கிரகம் செய்தருளும். ஆமேன்.